பாருங்கள், வடசித்தூர் கரூர் வைசியா பேங்க்கு, அது வடசித்தூருடைய முக்கியமான இடம். பாருங்கள், இங்கே மணியார் ஆஃபீஸு, பஞ்சாயத்து ஆஃபீஸெல்லாம் இங்கே தான் இருக்குது. இவ்வளோ பக்கத்தில் வடசித்தூருடைய ஊர் மையத்தில் இருக்குதுங்க இந்த இடம். பாருங்கள், அந்த இடத்துக்கே போகிறேன் பாருங்கள். அந்த இடத்துக்கு வண்டியில் போய் காமிக்கிறேன். வைசியா பேங்க்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. அருமையான ஒரு இடங்க. ஒரு நாலே முக்கால் சென்ட்டுக்கு மேலே வரும். பாருங்கள், ஊருடைய நடு மையத்தில் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேயும் வீடு ஆகுது இப்போது. பாருங்கள், இந்த இடம் தான், இந்த இடம் தானுங்க. மொத்தம் நாலே முக்கால் சென்ட்டுக்கு மேலே வரும். பாருங்கள், நாலே முக்கால் சென்ட்டுக்கு மேலே வரும். இந்த காலி இடம் தானுங்க. இந்த காலி இடத்துல அந்த காம்பவுண்ட் சுவர் அது வரைக்கும் போகும். அப்படியே அப்படி வந்து இந்த ஷெட்டில் பாதி வரைக்கும் வருங்க. இந்த ஷெட் அளவுக்கு வரும். பாருங்கள், இந்த நேர் வரும். மொத்தம் ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி, நாலே முக்கால் சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகம். பாருங்கள், அருமையான இடம். காங்கிரீட் ரோடெல்லாம் பிரமாதமாக போட்டிருக்குது. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடு, எக்கச்சக்கமான வீடு இருக்குது. பாருங்கள், அருமையான இடத்துல இருக்குது. ஒரு நாலே முக்கால் சென்ட்டு. பாருங்கள், எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ரெண்டு வழி இருக்குங்க இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கு. பாருங்கள், இப்படி போனாலும் பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போய்க்கலாம். இந்த ரோட்டில் இந்த ரோட்டில் போனால் அந்த kvb bank வந்துடும். அப்படியே போய்க்கலாங்க. ரெண்டு வழி இருக்குது இதில். ரெண்டு வழியில் எப்படி வேணாலும் போகலாம். அருமையான இடம். கிழக்கு கிழக்கு பார்த்து இருக்குது. பாருங்கள், கிழக்கு பார்த்து இருக்குது இந்த இடம். சூப்பரான இடம். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் இடம், விட்டுறாதீங்க. இந்த மாதிரி இடம் கிடைக்காது ஊருக்குள்ளே, ஊருடைய மையத்தில் கிடைக்காது. பாருங்க, இங்கெல்லாம் சென்ட் ஆறு ரூபாய்க்கு மேலே போகுதுங்க இன்றைக்கி. பாருங்கள், அந்த இடமெல்லாம் ஆறரை வரைக்கும் போயிருக்கு. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்கிறது பெரிய க சிரமம். அருமையான இடம், விட்டுறாதீங்க. உங்களுக்கு இது ரேட், சென்ட் ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. வேணுன்னா சொல்லுங்கள், பார்த்து வாங்கிக்கலாம். ஊருக்குள்ளே இந்த மாதிரி அமைப்போடு கிடைக்காது. பாருங்கள், காங்கிரீட் ரோட்டில் அருமையான இடம் கிடைக்காது. பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லா இடங்களும் பக்கம் ஊர் மையத்திலே இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள்.